ஓசூர் நகராட்சி Mookandapalli தொடக்கப்பள்ளிக்கு பெற்றோர்கள் திருவிழாவை போல் நடத்திய கல்வி சீர் வழங்கும் விழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் நகராட்சிக்குட்பட்ட மூக்கண்டப்பள்ளியில் நகராட்சி துவக்கப்பள்ளி இயற்கை சுற்றுச்சூழலோடு இயங்கி வருகிறது. இந்த பள்ளியில் நானூற்று முப்பத்தி ஆறு மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். மாணவர்களின் பெற்றோர் சார்பிலும் Mookandapalli பொதுமக்கள் சார்பிலும் பள்ளிக்கு கல்வி சீர் வழங்கப்பட்டது. பள்ளி மாணவர்கள் புலிவேடம் அடைந்து நடனமாடியபடியே கோவில் திருவிழாவினை போல் பெற்றோர்கள் மேலதாளத்தோடு புத்தாடைகள் அணிந்து பல வகைகளுடன் ஊர்வலமாக கொண்டு வரப்பட்ட நாற்காலிகள், சிற்றுண்டி பாக்ஸ், மின்விசிறி, பாய், குடிநீர் பாட்டில்கள், நோட்டு, பேனா, மாணவர்களுக்கான இசை கருவிகள் உள்ளிட்டவை சீராக பள்ளி ஆசிரியர்களிடம் வழங்கினர். உற்சாகம் மிகுதியால் மாணவர்களின் பெற்றோர்கள் மேள இசைக்கு நடனமாடி மகிழ்ந்தனர். இந்த நிகழ்ச்சியை பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் முரளி ஒருங்கிணைத்திருந்தார். இதில் பெற்றோர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் பங்கேற்று சிறப்பித்தனர்.